श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ஸ்ருங்கார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து. நிர்விஷ்யமானமபி நூதன சந்நிவேஷம் கைவல்யகல்பிதவிபூஷணகாயகாந்திம் காலேஷு நிர்விஷசி ரங்கயுவானமேகா ஸ்ருங்காரநித்யரசிகம் மணிபாதரக்ஷே. பதபதார்த்தம். ஹே மணிபாதரக்ஷே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, துவம் நீ, ஏகா ஒருவளாக, நிர்விஷ்யமானமபி அனுபவிக்கப்பட்டிருந்தாலும், நூதன புதியதாயிருக்கின்ற, சந்நிவேஷம் அவயங்களின் சேர்க்கையை உடைத்தாயிருக்கின்றவரும், கைவல்ய ஒன்றும் சாற்றிக்கொள்ளாததினால், கல்பித்த செய்யப்பட்டிருக்கின்ற, விபூஷண நகையை உடைத்தாயிருக்கின்ற, காய திருமேனியினுடைய, காந்திம் காந்தியை உடையவரும், ஸ்ருங்கார ஸ்ருங்கார ரசத்திலே, நித்திய எப்பொழுதும், ரசிகம் ஆசையை உடையவருமான, ரங்கயுவானம் ஸ்ரீ ரங்கநாதனை, காலேஷு அந்தந்த காலங்களிலே, நிர்விஷசி அனுபவிக்கின்றாய் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பெருமாளை வந்து எத்தனை நாள் எத்தனை நாள் சேவிச்சாலும் அது அலுப்பு தட்டுறதில்லை. அந்த மாதிரி எத்தனை கோலங்களில் சேவிச்சாலும் புதுசு புதுசாக இருக்குது. ஒவ்வொரு தடவை பெருமாளை சேவிக்கும் போதும் அது புதுசு புதுசாக தான் இருக்குது. ஒரு திருவாபரணம் கூட சாத்திக்காமல் இருந்தாலும் பெருமாளுக்கு அதுதான் அழகாக இருக்குது. திருவாபரணம் சாத்திக்கிறத காட்டிலும் சாத்திக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப அழகாக இருக்குது. அப்பேற்பட்ட அந்த ரங்கநாதன், அதாவது எப்பவுமே புதுசாக இருக்கிற, எப்பவுமே நகையே சாத்திக்கலைன்னா கூட காந்தியை உடையவருமான, ஸ்ருங்கார ரசத்தில் எப்பவுமே ஆசை இருக்கக்கூடிய யுவா, யுவான்னா சின்ன பையன், எப்பவுமே சின்னவராக தான் இருக்கார் பெருமாள், வயசாகிறதே கிடையாது பெருமாளுக்கு. அதனால அப்பேற்பட்ட ரங்கநாதனை அந்தந்த காலங்களில், அதாவது அது காத்தாலையாக இருக்கட்டும், மத்தியானமாக இருக்கட்டும், சாயங்காலமாக இருக்கட்டும், என்ன புறப்பாடாக இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் அந்தந்த காலங்களிலே யார் அனுபவிக்கிறா அப்படின்னா பாதுகாதேவி தான் அனுபவிக்கிறா அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தில் நமக்கு கொடுத்துருக்காரு. அதாவது பெருமாளை எப்படி விதவிதமாக அனுபவிக்கிறது அப்படிங்கிறத பற்றியதான ஒரு ஸ்லோகமாக இது இருக்குது. பெருமாள் வந்து நின்ற திருக்கோலமாக இருக்கலாம், அமர்ந்த திருக்கோலமாக இருக்கலாம், சயன திருக்கோலமாக இருக்கலாம், விதவிதமான வாகனங்களை அனுபவிக்கலாம். போன வருஷம் பிரம்மோற்சவத்தில் சேவிச்சிருப்போம், ஆனால் இந்த வருஷம் பிரம்மோற்சவத்தில் திருப்பி அதே கருட சேவையில் சேவிச்சா கூட ஒரு எப்போ பார்த்தாலுமே ஒரு புது அனுபவமும் பெருமாள் புதுசாக தெரிகிற மாதிரியும் ஒவ்வொரு தடவை அந்த உற்சவங்களில் சேவிக்கும் போது வர பரவசமும், அது முன்னாடி சேவிச்சதை விட இன்னும் பெட்டராக இருக்கா மாதிரி தோன்றதும், இதெல்லாம் வந்து பெருமாளை சேவிக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடியதான ஒரு அனுபவம். இது எப்பவுமே யாருக்கு கிடைக்கிறது அப்படின்னா அது பாதுகா தேவிக்கு கிடைக்கிறது அப்படின்னு சாய்க்கிறார். இப்போது ராமாயணத்தில் வரும்போது ஆரண்ய காண்டம் ஆரம்பத்தில் ராமன், லக்ஷ்மணன், சீதை மூணு பேரும் அந்த ஆரண்யத்துக்குள்ள தண்டகாரண்யத்துக்குள்ள நுழையும் போது அங்கே இருக்கிற முனிவர்கள்லாம் பார்த்து அப்படியே அதிசயிச்சு போயிடுவாளாம். அது அது ரொம்ப அழகாக கொடுத்துருப்பார் வால்மீகி. வைதேகீம் லக்ஷ்மணம் ராமம் நேத்ர நேத்ரைர நிமிஷைரிவ, கண்ணை கூட இமைக்காம அப்படி பா பார்த்தாலாம் பெருமாளையும் லக்ஷ்மணனையும் சீதா பிராட்டியையும். ஆச்சரியபூதான் தத்ருஷுகு சர்வேதே வனச்சாரினகா. அந்த அப்படி பெருமாளோட அந்த தோற்ற பொலிவு அதை பார்த்த உடனே அந்த உருவ அமைப்பு இத்தனைக்கும் அவர் ஒன்றும் அங்கே நகையெல்லாம் சாத்தின்னு இருக்கல, ஜடாமுடியில் இருக்கார் அவர். அவரோட அந்த ஜடாமுடியும் உடம்புல ஒரு நகையுமே இல்லாத அந்த பெருமாள் அவர் தான் ரொம்ப அழகு. அவரை பார்த்த உடனே அவளுக்கு கண்ணை இமைக்கணும்னு கூட தோணலையாம், அப்படியே கண் கொட்டாம அவ வந்து அப்படியே சேவிச்சிருந்தாளாம். அதே மாதிரி ஹனுமான் வந்து பெருமாளை முதல் முதல்ல வந்து பார்க்கும்போது அவர் அவர் சாய்ப்பார், சர்வபூஷண பூஷார்ஹாகா கிமர்த்தம்னு விபூஷிதாக அப்படின்னு. எல்லா ஆபரணங்களையும் அணு போட்டுக்கிறதுக்கு தகுதியாக இருக்கக்கூடிய அந்த தோள்கள், ஏன்னா சிலது வந்து சில பேர் போட்டிருந்தாதான் அழகாக இருக்கும்னு, ஆனால் எந்த ஆபரணமாக இருந்தாலும் பெருமாளுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ அழகான உடலமைப்பு இருக்கிற நீங்கள் ஏன் ஒரு நகை கூட போட்டுக்காமல் இருக்கீங்கோ, ஒருவேளை கண்ணு பட்டுட போகிறதே அப்படின்னு அவர் கங்கலாய்ப்போ என்னவோ அப்படின்னு திருக்குடந்தை ஆண்டவன் சாய்ப்பார். ஆக அந்த மாதிரி பெருமாள் அந்த ஆடை ஆபரணங்களில் வந்து ரொம்ப சுலபராக, அதாவது பெரிய ஒன்று பட்டாடையெல்லாம் இல்லாமல் ஒரு பெரிய நகையெல்லாம் இல்லாமல் இருந்தால் கூட பெருமாளுக்குன்னு இருக்கிற அந்த சோபை, அந்த காந்தி, அதை வந்து எப்பவுமே யார் அனுபவிக்கிறா அப்படின்னா, ஏன்னா பிராட்டிகள்லாம் மற்ற பிராட்டிகள்லாம் பெரிய பிராட்டி ஆகட்டும் இல்லை ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி யாராக இருந்தாலுமே பெருமாளோட புறப்பாடு அல்லது பெருமாளை சேவிக்கிறா மங்களாசாசனம் எதுவாக இருந்தாலுமே பெருமாள் நிறைய நகை சாத்தின்ட்டு அப்படிதான் இருப்பார். ஆனால் ரொம்ப சிம்பிளாக இருக்கிற பெருமாளை எப்பவுமே யார் அனுபவிக்கிறா அப்படின்னா அது பாதுகாதேவிக்கு தான் எப்பவுமே கிடைக்கிறது. ஆக அதுதான் இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி நமக்கு உணர்த்துறார். அந்தந்த காலங்களில் அப்படின்றார். அந்தந்த காலங்களில்னா ஒரு நாளில் நிறைய விஷயங்கள் நடக்கிறதுன்னு முன்னாடி வைத்தாளிக பத்ததியில் சொன்னார். எல்லாத்துலேயுமே யார் கூட இருக்கா அப்படின்னா பாதுகாதேவி தான் அப்படின்னு. இப்போ இதோ இந்த ஸ்லோகத்தோட உட்கருத்து அப்படின்னு பார்த்தோம்னா, பெருமாளை யார் விதவிதமா அனுபவிக்கிறா அப்படின்னா ஆழ்வார்கள் தான் அனுபவிக்கிறா. பெரிய ஆழ்வார் தன்னையே யசோதையா நினச்சின்றார், தேவகியா நினச்சின்றார், ஆய்ச்சியர்களா நினச்சின்றார், கம்ப்ளைண்ட் பண்ற பக்கத்தாத்து மாமியா கூட தன்னை நினச்சின்றார். ஆண்டாள் கல்யாணம் பண்ணும்போது மாப்பிள்ளையா பெரிய பெருமாளை நினச்சிக்கிறார், தன்னை மாமனாரா நினச்சிக்கிறார். நம்மாழ்வார் நாயிகா பாவத்துல தன்னை ஒரு நாயகியா நினச்சிக்கிறார். நாயகியோட அம்மாவா இருந்து இந்த மாதிரி என் பொண்ணை இப்படி தவிக்க விட்டுட்டு போயிட்டாரேன்றார். நாயகியோட தோழியா இருந்து என் தோழியை இப்படி தவிக்க விட்டுட்டு பெருமாள் போயிட்டாரேன்றார். பரகாலனும் அதே மாதிரி பரகால நாயகியா இருக்கார், நாயகியோட அம்மாவா இருக்கார், தோழியா இருக்கார். இதுக்கு மேல அந்த குறி சொல்றவளா வேற இருக்கார். அது சிறிய மடல்ல வரும்போது ரொம்ப அழகா அந்த இதை கொடுத்துருப்பார். அதாவது அந்த பொண்ணோட அம்மா கிட்ட அந்த குறி சொல்றவ சொல்றாளாம், அது கேட்டு காரார் குழற்கொண்டை கட்டுவிச்சி கட்டேரி சீரார் சுலகில் சிலநெல் பிடித்தறியா வேரா விதிர் விதிரா மெய்சிலிராக்கை மூவா பேராயிரம் உடையான் என்றாள் அப்படின்னு. அந்த குறி சொல்றவ சொல்றாள், அவன் பொண்ணை யார் திரும்ப பிடிச்சின்னு இருக்கான், அவனுக்கு பேராயிரம் உடையான் அவன், அவன் வந்து அவனுக்கு ஆயிரம் திருநாமம் இருக்கு அப்படின்னு ஒரு குறி சொல்றவளா கூட தன்னை நினச்சிண்டு அவர் வந்து பாசுரம் சாய்க்கிறார். ஆக ஆண்டாள் கேட்கவே வேண்டாம், தன்னோட நாயகனா தோழனா அரசனா நினச்சிண்டு பெருமாளை நினச்சிண்டு அவ பா பாடுறா. அம்மை குலசேகர ஆழ்வார் தசரதனா தன்னை நினச்சிண்டு புலம்புறார். இப்படி எல்லா ஆழ்வாருமே விதவிதமா அனுபவிக்கிறா பெருமாளை. பிராட்டிகளுக்கு ஒரே ஒரு விதம்தான், நாயிகா பாவம் தான். அதாவது பெருமாள் புருஷோத்தமன், அவ நாயகி, அந்த ஒன்று தான் பிராட்டியாலேயே அனுபவிக்க முடியும், பெரிய பிராட்டியா இருந்தாலுமே. ஆனா எங்க ஆழ்வார்களால தான் விதவிதமா அனுபவிக்க முடியும் பெருமாளை. தன்னோட அப்பாவா அம்மாவா தன்னோட குழந்தையா என்னவா வேணாலும் நினைச்சுட்டு அவளால தான் அனுபவிக்க முடியறது. அப்படிங்கிறதுனால இதுல யார் நிறைய அனுபவிக்கிறா அப்படின்னா பாதுகாதேவி தான் அனுபவிக்கிறாங்கிற மாதிரி ஆழ்வார்கள் தான் அப்படி அனுபவிக்கிறா. நகை இருந்தாலும் சரி, நகை இல்லைனாலும் சரி, அவர் யுவாவா இருக்கிற அந்த பெருமாளை எல்லா காலங்களிலும் யார் அனுபவிக்கிறான்னா ஆழ்வார்கள். ஆழ்வார்களுக்கு அப்புறமா ஒருத்தர் அனுபவிச்சிருக்கார் அப்படின்னா அதுல சந்தேகமே கிடையாது, நம் சுவாமி தான். நம் சுவாமி அதே மாதிரி விதவிதமா பெருமாள் அனுபவிச்சிருக்கார். வரதராஜ பஞ்சாஷத் சொல்லும்போது சாய்ப்பர், துரக விக விரக விககராஜ செந்தனான் தோழிகாதிஷு அதிகம் அதிக மன்யாம் ஆத்மசோபாம் ததானாம் அனவி அனவதிக விபூதிம் ஹஸ்திசைலேஸ்வரம் துவாம் அனுதின மணிமேஷைர் லோச்சனைர் நிர்விஷேயம் அப்படின்னு. பெருமாள் குதிரை மேலே வந்தாலும் சரி, கருத்மான் மேலே வந்தாலும் சரி, தேரில் வந்தாலும் சரி, பல்லக்கில் வந்தாலும் சரி, அந்த அழகை எப்படி சொல்றது, ஒரு நிமிஷம் கூட நம்மளால கண்ணை கொட்டவே முடியாது. இமை கொட்டாம நம்ம பெருமாளை அப்படி சேவிக்கிறதுன்றது எவ்வளோ அழகுன்னு. அதே மாதிரி தேவநாயக பஞ்சாசத்துல சொல்லும் போதும் தேவநாதனை பார்த்து சொல்லும் போதும் ஒரு ஸ்லோகம் அந்த மாதிரி கொடுக்குறார். பூஷாயுதைர் அதிகதம் நிஜகாந்தி ஹேதோஹோ புக்தம் பிரியாபிரனிமேஷ விலோச்சனாபிஹி பிரத்யங்க பூர்ண சுஷமா சுபகம் வபுஸ்தே திருஷ்டுவா திருசௌ விபதநாதன திருப்தியதோமே அப்படின்னு.
அதாவது பெருமாளை சேவிச்சுட்டு அப்பாடா நன்னா சேவிச்சுட்டோம் அப்படின்னு ஒரு திருப்தியே அடையாமல் என்னோட கண்கள் இருக்குது. இந்த கண்களை வந்து ஒரு நிமிஷம் மூடி திறந்தா கூட எனக்கு ஒன்றை ஒன்று சேவிக்காத அந்த குறை வருது. அந்த திருவாபரணங்களும் திவ்யாயுதங்களும் கூட உன்னோட திருமேனியில் இருக்கிறதுனால அழகா இருக்குங்கிறார். பெருமாள் அழகா இருக்கார்ல, அந்த திவ்யாயுதங்களும் திருவாபரணங்களும் உன்னோட திருமேனியில் இருக்கிறதுனால இவ்வளோ அழகா இருக்குன்னு எப்படி விதவிதமாக பெருமாளை அனுபவிக்கிறது அப்படின்னா ஆழ்வார்கள் மாதிரி நம் சுவாமியும் அப்படி அனுபவிச்சிருக்கார். ஆக விதவிதமாக யார் அனுபவிக்கிறா பிராட்டிகளில் பொதுவிலேயே யார் அனுபவிக்கிறான்னா பாதுகையும் பாதுகையின் அம்சமான நம்ம ஆழ்வார்களும் நம்ம ஆச்சாரியர்களும் பெருமாளை பைன்மதினியேன்னு ஒரு பாசுரம், அந்த ஒரு பாசுரம் போகிறோம் பெருமாளை என்னவாலாம் அனுபவிக்கிறார் நம் சுவாமின்னு பைன்மதினியே பைன்மதி தருதலின் பா பாசுரம் பூர்த்தியாக அதில் வந்துடும். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பெருமாளை யார் விதவிதமாக அனுபவிக்கிறான்றதை நமக்கு சொல்லி புரிய வைக்கிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.